அனைவருக்கும் வணக்கம். நான் இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். நேற்று நடைபெற்ற Mind Your Mind காணொளி கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். இந்த கூட்டத்தில் ஔ பற்றிய விளக்கங்கள் மிகவும் பயனுள்ளதாகவும் மாணவர்களுக்கு மிக எளிமையான முறையில் கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்ற வகையிலும் இருந்தது. ஔ என்பது மொழிக்கு முதலில் வருவது. இவற்றை ஓரெழுத்தே ஒரு மொழி பல பொருட்களை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் அது ஒரு ஒலி குறியீடாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஔ என்பது ஒருவரை அழைப்பதற்கும் பயன்படுத்தலாம். ஔ என்ற எழுத்து உயிர் நெடில் எழுத்தாகும். எனவே இது தனியாக ஒலிக்கும் போது 2 மாத்திரை அளவு ஒலிக்கும். இது சொல்லின் முதலில் வரும் பொழுது 1.5 மாத்திரையாக ஒலிக்கும். இதனை ஔகார குறுக்கம் என்று கூறுவர். எடுத்துக்காட்டாக ஔடதம் என்ற சொல்லில் ஔகாரம் சொல்லின் முதலில் வருவதால் 1.5 மாத்திரையாக ஒலிக்கும். இது போன்று நாங்கள் மாணவர்களுக்கு பள்ளியில் கற்றுக் கொடுக்கிறோம். மேலும் இந்த காணொளி கூட்டத்தில் பழைய வரி வடிவத்தை மாற்றி புதிய வரி வடிவத்திற்கு கொண்டு வந்த வீரமாமுனிவரின் எழுத்து சீர்திருத்தம் மற்றும் பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம் பற்றியும் பேசப்பட்டது. இந்த ஔ வரிசை எழுத்துக்கள் இப்போது பயன்பாட்டில் இல்லை. இவற்றை பயன்பாட்டிற்கு கொண்டு வர மொழி ஆய்வாளர்களின் மூலம் நடைமுறைக்கு கொண்டு வர கலந்து ஆலோசித்து முடிவு எடுப்போம் என்று இந்த கூட்டத்தில் கூறி இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.